இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
லோக்சபா தேர்தல் நெருங்கும் நிலையில் நாட்டு மக்களுக்கு பிரதமர் மோடி கடிதம் எழுதியுள்ளார். நாட்டு மக்கள் அனைவரும் எனது குடும்பத்தினர். 140 கோடி மக்களின் நம்பிக்கை, ஆதரவு எனக்கு நம்பிக்கை, உற்சாகத்தை தருகிறது. ஏழைகள், விவசாயிகள், இளைஞர்கள், பெண்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த கடும் முயற்சி மேற்கொண்டோம். 10 ஆண்டுகளில் அவர்களின் வாழ்க்கையில் ஏற்பட்ட மாற்றமே எங்களின் முயற்சிக்கு கிடைத்த வெற்றி. இலவச வீடு, மின்சார வசதி, கேஸ் சிலிண்டர், சுத்தமான குடிநீர், ஆயுஷ்மான் பாரத் திட்டம், இலவச மருத்துவ சிகிச்சை, விவசாயிகளுக்கு நிதியுதவி, பெண்களுக்கு உதவி உள்ளிட்ட பல திட்டங்களின் வெற்றி மக்கள் என் மீது வைத்த நம்பிக்கையால் சாத்தியமானது. GST அமல், காஷ்மீர் சிறப்பு சட்டம் ரத்து, முத்தலாக் ரத்து, மகளிர் இடஒதுக்கீடு, பார்லிமெண்ட் புதிய கட்டடம், பயங்கரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கை ஆகிய அனைத்தும் மக்களின் நம்பிக்கை, ஆதரவால் சாத்தியமானது. நாட்டின் நலனுக்காக தைரியமான முடிவுகள் எடுக்கவும், லட்சிய திட்டங்களை வகுத்து செயல்படுத்தவும் மக்களின் ஆதரவு எனக்கு பலம் அளித்தது. வளர்ந்த பாரதத்தை உருவாக்க உங்களின் ஆலோசனைகள், சிந்தனைகள், ஆதரவு தேவை. நாம் ஒன்றாக இணைந்து நமது நாட்டை உயரத்திற்கு கொண்டு செல்வோம் என்று உறுதியாக நம்புகிறேன் என்று பிரதமர் மோடி கூறியுள்ளார்.